வெயிலின் கொடுமை பொறுத்தவரை நாளுக்கு நாள் தீவிரமாகி வரக்கூடிய நிலையில மறுபடியும் ஒரு கனமழை எப்போதுங்க வரப்போகுது அப்படின்னும் பலரும் கேட்டிருக்கீங்க. நமக்கு மழை பெய்யாம கிடையாதுங்க. ஒவ்வொரு நாளும் மூன்று அல்லது நான்கு மாவட்டத்திலேயாவது குறைஞ்சபட்சம் நமக்கு மழை வந்து பதிவாகிறது. அதுல ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், மேற்கு தொடர்ச்சியில தென் மாவட்டத்துல சில இடத்துல மழை பதிவாகும் அப்படின்னு சொல்லி. நேற்றைக்கு கூட நீங்க பாத்தீங்கன்னா தென்காசி மாவட்டங்கள், அதுக்கப்புறம் தேனி மாவட்டத்துல சில பகுதிகள், நீலகிரி கோயம்புத்தூர்ல பகுதியாக சில இடத்துல பரவலாக நமக்கு மழை கிடைச்சிருக்கு. சில இடத்துல வானம் மேகமூட்டமாக காணப்பட்டிருக்கு. அப்புறம் தென் மாவட்டத்துல தூத்துக்குடி, திருநெல்வேலியில பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம் மற்றும் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழையும் பதிவானதை பார்த்தோம். ஆனாலும் தமிழ்நாடு முழுவதுமாகவே கனமழை தீவிரமாக இருக்குமா? ஏன்னா பல மாவட்டங்கள் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் வெயிலுடைய தாக்கம் தமிழ்நாடு முழுவதுமாகவே அதிகரிச்சிருக்கு. ஒரு இரண்டு சதவீதம் மட்டும் சில மாவட்டத்துல மழை பெய் பெய்து கொண்டிருக்கு. ஆகவே இனி வரும் நாட்கள்ல மழையினுடைய தீவிரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம கண்டிப்பா பார்க்கலாம். நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருக்கீங்களோ எல்லாருமே நீங்க மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மற்றவர்கள் தெரியப்படுத்த, நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த நீங்க ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். ஆகவே இனி அடுத்தடுத்து வரக்கூடிய தேதிகள் பொறுத்த வரைக்கும் வெப்பநிலை நமக்கு பகல் நேரங்கள்ல ஒரு பக்கம் தீவிரமா இருக்கதாங்க செய்யும். அதுல நமக்கு வந்து எந்த மாற்றத்தையும் பார்க்கவே முடியாது. ஏன்னா நமக்கு இப்போ சித்திரை மாதம் தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இன்னும் மிக மோசமான ஒரு வெயில், இன்னும் அக்னி நட்சத்திரமே தொடங்கல, அதுக்குள்ளேயே நம்ம வந்து நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அப்போ அக்னி நட்சத்திர காலகட்டங்கள்ல எந்த அளவுக்கு வெயிலுடைய கொடுமை ரொம்ப மோசமாக தமிழ்நாட்டுல இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்பவே பலரும் கேட்க ஆரம்பிச்சிருந்தீங்க. அதை நம்ம சொல்லவே தேவையில்லைங்க. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், இந்த வருஷம் தமிழ்நாட்டுல நாற்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு அப்படின்னு. ஏன்னா இந்த ஏப்ரல் மாதத்திலேயே நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் பதிவாகும் போது கண்டிப்பாக மே மாதத்துல இன்னும் இரண்டு டிகிரி செல்சியஸ் கூடுதலாக தான் இருக்கும். யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டிலேயே இந்த அளவுக்கு வெப்பம் இருக்கு அப்படின்னா ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ஒரிசா, பீகார் இது போன்ற மாநிலங்கள், ராஜஸ்தான், குஜராத் போன்ற மாநிலங்கள்ல எந்த அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் மிக கொடுமையாக இருக்கும் வட மாநிலங்கள்ல அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா அங்கெல்லாம் நமக்கு ரொம்ப மோசமா இருக்கு. நாற்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ்ல இருந்து நாற்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வட மாநிலங்கள்ல வெயிலுடைய கொடுமை இனிமே வரும் நாட்கள்ல ரொம்ப மோசமாக இருக்க போகுது. ஆஹ் குறிப்பாக தமிழக ஆந்திர எல்லையோர பகுதிகள், தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகள் மற்றும் தமிழக கேரள எல்லையோர பகுதிகள், இந்த மூன்று இடங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தமிழக கேரள எல்லையோர பகுதிகளில் நல்ல ஒரு மழை வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஆனா தமிழக கர்நாடக எல்லையோர மற்றும் தமிழக ஆந்திர எல்லையோர பகுதிகள் இங்க எல்லாமே நமக்கு வந்து வெயிலுடைய கொடுமை இன்னும் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல ரொம்ப மோசமாக இருக்கதான் போகுது. இதற்கு நடுவுல தென்மேற்கு பருவமழை அப்படின்னு ஒண்ணு தொடங்கும் போது நிச்சயமாக அதிக மழை பொழிவு மேற்கு தொடர்ச்சியிலும் எதிர்பார்க்கலாம். இந்த மழை பொழிவுலாம் அப்படிங்கிறது பதிவாகுமாங்க அப்படின்னா ஒரு சில மாவட்டத்துல மாலை அல்லது இரவு நேரங்கள்ல பகுதியாக இடியுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். உதாரணமாக நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடியினுடைய மேற்கு பகுதிகள், மதுரை, திண்டுக்கல் பொறுத்த வரைக்கும் வெயிலுடைய தாக்கம் மிக கொடுமையாக இருக்கும். சிவகங்கை பொறுத்த வரைக்கும் வெயிலுடைய தாக்கம் மிக அதிகமாக இருக்கும். விருதுநகருடைய மேற்கு பகுதிகளில் சில இடத்துல மழை எதிர்பார்க்கலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபா ராஜபாளையம் உள்ளிட்ட இடங்கள்ல. மற்றபடி பெரும்பாலான மாவட்டத்துல நமக்கு மழை வாய்ப்புகள் ரொம்பவே குறைவாக இருக்கு கடந்த சில நாட்களாக. ஆகவே ஏப்ரல் தொடங்கியதிலிருந்தே பரவலாக மழை பொழிவை நம்ம பார்த்துட்டு வந்தோம். எல்லா மாவட்டங்கள்ல மழை பெய்யலன்னா கூட ஒரு பத்து மாவட்டங்கள், பதினைந்து மாவட்டங்கள்னு தினசரியாக மழை பெய்து வந்த நிலையில இன்று முதல் உங்களுக்கு மழை தீவிரம் கிடையாது அப்படிங்கிறத தெ- தெளிவா நம்ம சொல்லிடுறோம். பெரிதளவுல மழை தீவிரம் இருக்காது. குறுகிய மாவட்டங்கள், அது ஒரு சில இடத்துல மட்டும் நமக்கு மழை பதிவாகிட்டு அப்படியே ஓய்வு கொடுத்துடும். தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பிறகுதான் தமிழ்நாடு முழுவதுமாகவே பெரும்பாலான மாவட்டத்துல இடி மின்னல் மற்றும் நீண்ட நேரம் மழை பொழிவு அப்படிங்கிறதெல்லாம் பதிவாக போகுது. அதனால கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை நம்ம கொடுக்கிறோம். என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் ஏப்ரல் தொடங்கியதுல இருந்து நீங்க மிக கனமழை கூட பார்த்துட்டீங்க கன்னியாகுமரி மாவட்டத்துல. அதே சமயங்கள்ல வெயிலுடைய தாக்கமும் இனி வரும் நாட்கள்ல கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் கேரளா போன்ற மாநிலங்கள்ல நமக்கு மழை தீவிரம் அதிகமா இருக்குங்கிறதுனால அந்த மேற்கு தொடர்ச்சியில இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா அங்க முழுவதுமாகவே வானம் மேகமூட்டமும் அவ்வப்போது இடைவெளி விட்டு மழை பொழிவுமாகவே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல எதிர்பார்க்க முடியும். தென்மேற்கு பருவமழை காலகட்டங்கள்ல ஏற்கனவே உங்களுக்கு சொன்னது போல நிலச்சரிவு மற்றும் அதி கனமழை, அதீத கனமழை எல்லாமே மேற்கு தொடர்ச்சியிலும் பதிவாகும். சரிங்க, மற்ற மாவட்டத்துல வானிலை எப்படிங்க இருக்கு? ரொம்ப வெயிலுடைய தாக்கம் இதே போலதான் இருக்குமா, இல்ல மழை கிடைக்குமான்னு கேட்டிருந்தீங்க. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இங்க எல்லாமே வெயிலுடைய தாக்கம் மட்டுமே ரொம்ப மோசமாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும் போது உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். அடுத்தபடியாக அஹ், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட அநேக டெல்டா மாவட்டத்திலும் ஒரு சில நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்பட்டாலும் சில நேரங்களில் லேசானது முதல் மிதமான மழை பொழிவுங்கிறதையும் எதிர்பார்க்கலாம். வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மிகவும் ஒரு மோசமான வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எதிர்பாருங்க. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்புகள், மழையினுடைய தீவிரம் ரொம்பவே குறைவு. பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை மிக தீவிரமாக காணப்படும். உள் மாவட்டங்கள் முழுவதுமாகவே இந்த அளவுக்கு நமக்கு வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை அதிகமாகவே இருக்கக்கூடும். ஆகவே தொடர்ந்து இனி அடுத்து வரும் நாட்கள்ல உங்களுக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும் போது சொல்றோம். ஏன்னா ஒவ்வொரு நாட்களுமே ஒரு நான்கு நான்கு ஐந்து மாவட்டங்கள்ல மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிட்டு தான் இருக்கு. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களும் தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில நல்ல ஒரு மழை பொழிவுகள், மற்ற மாவட்டத்துல மழை சற்று குறைவாகவே காணப்படும். வங்கக்கடல்ல தற்போதைக்கு எந்த ஒரு தாழ்வு பகுதியும் உருவாக வாய்ப்பில்லை. அதற்கு ஏதாவது வாய்ப்பு இருந்தா நிச்சயமா உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். நீங்க நண்பர்களே மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.